தொடர் தோல்விக்கு பின் மீண்டும் வெற்றி பெற்றுள்ள சிஎஸ்கே மேற்கொண்டு தன் வெற்றியை தக்க வைத்துக் கொள்ள என்ன செய்ய வேண்டும் என ரசிகர்கள் தங்கள் கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றனர்.
சிஎஸ்கே டீம் ஜெயிக்கணும்னா அஸ்வின் அஸ்வின்லாம் ஆடவே தேவையில்லை. ஒரு டீமுக்கு ரெண்டு ஸ்பின்னர் இருந்தால் போதும். நூறு ஐம்பது நல்லா போடையில் அஸ்வினை தேவையில்லாமல் பவர் பிளேலலாம் ஓவர் கொடுத்து பவர் பிளேயில் அடி விழுகுது. அஸ்வின் வந்து தேவையில்லை. அதுக்கு பதிலாக யாராச்சும் ஒரு பவர் ஹிட்ரு, ஒரு ஜெமி ஓவர்டனோ இல்லை புது பிளேயர் ஒரு விக்கெட் கீப்பிங் வன்ஸ் பேடியோ யாராச்சும் ஆடினா நல்லாயிருக்கும். திருப்பதியை ஒன் டவுன் வர்றதுக்கு பதிலாக ஒரு புது பிளேயர் ஷேக் ரஷீதோ ஒரு தமிழ்நாடு பிளேயர் ஆண்டி சித்தார்த்து இது மாதிரி யாராச்சும் வந்து ஆடினாங்கன்னா நல்லாயிருக்கும்.
சிஎஸ்கே ஜெயிச்சதுக்கான காரணமே அவங்களோட ஃபீல்டிங் தான். பட் இப்போ வந்து அந்த ஃபீல்டிங் இருக்கான்னு கேட்டிங்கன்னா அதுக்கு இது கிடையாது, கண்டிப்பாக கிடையாது. பழைய ஃபீல்டிங் இருந்துச்சுன்னா அவங்க கண்டிப்பாக நிறைய ஜெயிச்சிருப்பாங்க. இப்போ அந்த ஃபீல்டிங் இல்லாதனால பவுலர்ஸ் வந்து நிறைய க ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க போட்டாலுமே நிறைய கேட்ச் விடுறதுனால ஆப்போனன்ட்ஸ் வந்து ஈஸியாக வந்து நிறைய இரநூறு ரன் அப்படின்னு ஈஸியாக எடுத்துடுறாங்க. ஸோ வந்துட்டு அவங்க ஃபீல்டிங் இன்னும் நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஜெயிப்பாங்க.
மற்ற டீமெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பவர் பிளேக்கு வந்து அறுபதுலேருந்து நூறு ரன் வரைக்கும் அடிச்சிடுறாங்க. சிஎஸ்கே பொறுத்த லெவலில் ரொம்ப முப்பது கீழே அடிக்கிறான், அதுக்கு இடையிலே ரெண்டு விக்கெட் ஆயிடுது. இப்படியெல்லாம் இருந்துச்சுன்னா மற்ற பேட்ஸ்மேன்லாம் இறங்கும் போது ப்ரெஷர் ஆயிடுது. அதனால் அவங்க வந்து ஃப்ரீயாக பேட் எடுத்து ஆட முடியலை, ஸ்கோர் வர மாட்டேங்குது. முடிஞ்ச லெவல் பவர் பிளேலே வந்து பவர் ஹிட்டிங் ஆட ஆரம்பித்தா தான் சிஎஸ்கே ஜெயிக்கலாம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.